தமருள்ளம் தஞ்சைக் கலையரங்கம் தன்கால் தமருள்ளும் தண்பொருப்பு வேலை தமருள்ளும் மாமல்லைக் கோவல் மதிக்குடந்தை என்பரே ஏவல்ல வெந்தைக்கிடம்.
புல்வாய் சிலந்த புதிதா என்று அழைக்க உள்ளே நின்று என் உள்ளம் குளிரும் ஒருவா. கடல் மல்லை கிடந்த கரும்பே அல்லால் உன்னை எங்ஙனம் நான் மறக்கேனே.
நாராயணா நாராயணா நாராயணா. இந்த ஏகாதசிக்கு நாம சேவிக்கவிருக்கிற திவ்ய தேசம் அறுபத்தி மூன்றாவது திவ்ய தேசம் திருக்கடல் மல்லைன்னு பேரு. இந்த திவ்ய தேசத்தை சேவிக்கிறதுக்கு முன்னாடி நாம என்ன புரிஞ்சுக்கணும்னா, பக்தியின் அளவு மிஞ்சிய வெளிப்பாட்டால் சில விஷயங்கள் வந்து அந்த பக்தி பண்றவா பைத்தியக்காரத்தனம் மாதிரி தோ பண்ணுவா. அதை வெளியிலிருந்து பார்க்குறப்ப அது ஒரு பைத்தியக்காரத்தனம் மாதிரி தோணும். ஆனா அப்படிப்பட்ட பைத்தியக்காரத்தனத்திலிருந்தும் அவன் மீது கொண்ட பக்தியால் அந்த பெருமாள் நம்மளை காப்பாத்தி நற்கதி கொடுக்குறான் அப்படிங்கிறதான் புரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம வந்து அறுபத்தி ரெண்டு திவ்ய தேசத்துக்கு ஸ்தல புராணம் பார்த்தோம். அதுல ரொம்ப யுனிக், இன்னும் சொல்ல போனா நூத்தி எட்டுலயே இந்த ஸ்தல புராணம் ரொம்ப யுனிக்னு நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு பக்தன் தன் மீது கொண்ட பக்தியினால் செய்யக்கூடிய ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு வேலையை கூட அதை கூட அவன்கிட்ட இருந்து காப்பாத்தி அவருக்கு ஒரு நற்கதியை கொடுக்கறது தான் இந்த திவ்ய தேசம். இந்த திருக்கடல் மல்லைங்கிற திவ்ய தேசம் வந்து சென்னைக்கு தெற்கே இருக்கு. இதுக்கு நிறைய பேர் உண்டு. மகாபலிபுரம், மாமல்லபுரம் அப்படின்னு உண்டு. ஸ்தலசயன பெருமாள்னு பேரு. பெருமாள் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய வலது திருக்கரத்தை திருமார்பில் வைத்து உபதேச முத்திரை போன்று காட்சி தருகிறார். அதாவது கிட்டத்தட்ட இது வந்து ஒரு உபதேசம் பண்ற மாதிரி, நீ என்ன பக்தி பண்ண, ஆனா இவ்வளவுலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கூட எடுத்துக்கலாம். உபதேசம்னு சொல்றதுனால, உபதேச முத்திரையா இருக்கிறதுனால. தாயார் நிலமங்கை தாயார், விமானம் ககனாக்கிருதி விமானம், தீர்த்தம் புண்டரீக தீர்த்தம். நாம ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், அந்த தீர்த்தத்தை புடிச்சுட்டோம்னாலே ஆல்மோஸ்ட் அந்த ஸ்தல புராணம் இல்லை அந்த ஸ்தலம் எதுக்காக உருவாச்சுங்கிற மாதிரிதான் அந்த இது இருக்கு, அமைப்பு இருக்கு அப்படின்ட்டு. இப்ப புண்டரீக தீர்த்தம்னா என்ன? புண்டரீக மகரிஷி என்ன பண்றார், பெருமாளை நாம எப்படியும் சேவிச்சுடணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தாமரை மலர்களை பறிச்சுண்டு அந்த ஷீராப்திநாதனை சேவிக்கிறதுக்கு வரார். ஆனா குறுக்க என்ன இருக்கு, அந்த மகாபலிபுரம்ங்கிற கடல் மல்லை ஸ்தலத்துல சமுத்திரம் இருக்கு, கடல் இருக்கு. அப்ப இவர் என்ன பண்றாரு, இந்த சமுத்திரம் தடையா இருக்கிறதா நினைச்சுண்டு அப்படியே கையால ரெண்டு கையால தண்ணிய வாரி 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 கடல் மண்ணுல இறைக்கிறார். அந்த மண்ணும் அதை எடுத்துக்கிறது. ஆனா சமுத்திரம் வத்துமா அந்த மாதிரி பண்ணா அப்படிங்கிறது கூட தெரியாம பெருமாள் மேல இருக்கிற பக்தியில தன்னுடைய ரெண்டு கையால சமுத்திர ஜலத்தை வாரி இறைச்சுட்டு இருக்கார். இதை பார்த்த பெருமாள் அங்கேருந்து ஐயோ ஒரு இது மாதிரி ஒரு பைத்தியக்காரத்தனமான வேலையை பண்றாரே அப்படிங்கிற மாதிரி. இது அதாவது பைத்தியக்காரத்தனம்னா இந்த இடத்துல என்ன, பக்தியினுடைய டு the core வெளிப்பாடு, அளவுக்கு மிஞ்சிய வெளிப்பாடு.
அப்ப பெருமாள் அங்கேருந்து நேரா ஒரு வயோதிக வேஷத்துல வரார். வேஷத்துல வந்து எனக்கு ஆகாரம் இருக்குமா அப்படின்னு கேட்கிறார். இப்ப புண்டரீக மகரிஷி என்ன பண்றாருன்னா, ஒரு நிமிஷம் இரும் சுவாமி, நான் எடுத்துட்டு வரேன் ஆகாரம் உமக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பூக்கூடையை வச்சுட்டு அங்கேருந்து நகர்றார். அப்ப பெருமாள் என்ன பண்றாருன்னா, அந்த பூக்கூடையில இருந்த எல்லா தாமரை மலர்களையும் தானே அதை போட்டுண்டு அணிவிச்சுண்டு அப்படியே திரும்பி வந்த புண்டரீக மகரிஷிக்கு அந்த ஷீராப்திநாதனாகவே காட்சி கொடுக்கிறார். புண்டரீக மகரிஷியும் அவரை தரிசனம் பண்ணி ஒரு நற்கதி அடையிறார். இந்த ஸ்தலத்தை திருமங்கையாழ்வார், பேயாழ்வார்லாம் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா. மணவாள மாமுனிகளும் பாட்டு எழுதியிருக்கார் இதை பத்தி. இந்த ஸ்தலம் நமக்கு உணர்த்துறது என்னன்னா, பக்தியின் அளவு கடந்த பக்தி ஒரு பைத்தியக்காரத்தனம் போல வெளியில இருக்கிறவாளுக்கு தோணுனா கூட, ஆனா அந்த ஸ்தலத்துல அந்த பெருமாள் அதை அப்படி பார்க்காம, அப்படி பைத்தியக்காரத்தனமான பக்தியா இருந்தா கூட அதையும் அவன் ஏத்துண்டு ஒரு நற்கதியை காமிக்கிறார் அப்படிங்கிறது தான் நாம இந்த திவ்ய தேசத்திலிருந்து தெரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட ஷீராப்திநாதனாகிய கடல்மல்லை ஸ்தலசயன பெருமாளை இந்த ஏகாதசிக்கு நாம் எல்லோரும் சேர்ந்தே சேவிப்போம். வாருங்கள். நாராயணா நாராயணா நாராயணா.
கடல் மல்லை ஸ்தல சயனம் காண, கடல் மல்லை ஸ்தல சயனம் காண, கோட்டி கோட்டி நயனம் வேண்டும். கடல் மல்லை ஸ்தல சயனம் காண, கோட்டி கோட்டி நயனம் வேண்டும். கடல் மல்லை ஸ்தல சயனம் காண, கோட்டி கோட்டி நயனம் வேண்டும். கடல் மல்லை ஸ்தல. புண்டரீகன் பூமாலை ஏற்று, புண்டரீகன் பூமாலை ஏற்று, பூத தாழ்வானின் பாமாலை பெற்ற புண்டரீகன் பூமாலை ஏற்று, பூத தாழ்வானின் பாமாலை பெற்ற பூத தாழ்வானின் பாமாலை பெற்ற கடல் மல்லை ஸ்தல சயனம் காண, கோட்டி கோட்டி நயனம் வேண்டும். கடல் மல்லை ஸ்தல.
புண்டரீக தீர்த்தத்தில் விளைந்த புன்னை மரச்சோலை சூழ்ந்து உயர்ந்த புண்டரீக தீர்த்தத்தில் விளைந்த புன்னை மரச்சோலை சூழ்ந்து உயர்ந்த ககனாகிருதி விமானத்தில் நிறைந்த ககனாகிருதி விமானத்தில் நிறைந்த ககனாகிருதி விமானத்தில் நிறைந்த நிலமங்கையுடன் உலகுய நின்ற அந்த நிலமங்கையுடன் உலகுய நின்ற அந்த கடல் மல்லை ஸ்தல சயனம் காண கோடி கோடி நயனம் வேண்டும் கடல் மல்லை ஸ்தல. இந்திர தேவாதி தேவர்கள் முழங்கும் மந்திர ரூபனே மாயவனே நீயும் இந்திர தேவாதி தேவர்கள் முழங்கும் மந்திர ரூபனே மாயவனே நீயும் தந்திர ரூபமாய் பரதனின் மனதினில் சுந்தர வடிவாக எழுந்தருளிய அந்த சுந்தர வடிவாக எழுந்தருளிய அந்த கடல் மல்லை ஸ்தல சயனம் காண கோடி கோடி நயனம் வேண்டும் கடல் மல்லை ஸ்தல.